They will also learn நம்ம இப்படி வாழணும்னு. இப்போ அவங்க பார்க்குறது என்ன, ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்பா ஆர்டர் பண்ணுறாரு, அம்மா ஆர்டர் பண்ணுறாங்க, நானும் ஆர்டர் பண்ணால் முடிஞ்சு போச்சுன்னா அவங்க பெரிய ஆளானோன்னா அவங்களுடைய தாட் ப்ராசஸ் அதே மாதிரி தான் வரும். டெலிவரி டிப்பு சில இடங்கள்ல அது கம்பல்சரி மாதிரி கொண்டு வர்றாங்க. ஜொமேட்டோ ஸ்விக்கியில் வந்து அவங்களுடைய லிஸ்ட் ப்ரைஸை ஆன்லைன்லேயே போய் பார்த்துக்கலாம். வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. சமீபத்தில் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். என்னுடைய சன்னு வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாப்புல. அதாவது நீங்கள் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் எவ்வளவு, அதே ஹோட்டலில் நீங்கள் நேரடியாக போய் சாப்பிட்டா எவ்வளவு அப்படிங்கிறத அந்த சர்வே டைரெக்டாக ஒரு 5-6 ஹோட்டலை கூப்பிட்டே கேட்டான். ப்ளஸ் இன்னும் ஜொமேட்டோ ஸ்விக்கியில் வந்து அவங்களுடைய லிஸ்ட் ப்ரைஸை ஆன்லைன்லேயே போய் பார்த்துக்கலாம். அதேமாதிரி பார்த்து கம்பேர் பண்ணி போட்டிருந்தான். ஸோ ஒரு பிளைன் தோசா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் முருகன் இட்லி கடையில் நேரடியாக போய் சாப்பிட்டீங்கன்னா 99 ரூபா. ஸ்விக்கி ஜொமேட்டோ மூலம் ஆர்டர் பண்ணிங்கன்னா 155 ரூபா. ரத்னா கஃபேல ஒரு பிளைன் தோசை வந்து 86 ரூபா. நேரடி ஸ்விக்கி ஜொமேட்டோ மூலம் ஆர்டர் பண்ணிங்கன்னா 120 ரூபா, 40% அதிகம். முருகன் இட்லி கடை வந்து 56-57% அதிகம். So between Swiggy and fine dine. சங்கீதாவில் வந்து பிளைன் தோசை 84 ரூபா. நீங்கள் ஜொமேட்டோ ஸ்விக்கி மூலம் ஆர்டர் பண்ணால் 110, கிட்டத்தட்ட 31% அதிகம். இது மாதிரி எந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இது same is true Madurai, Trichy, Coimbatore and other places, Bangalore, இன்னும் wherever you go, Delhi, எல்லா இடமும் இது சேம் தான் இருக்கும். ஸோ ஒரு 56-57% we are ready to pay thanks to the Indian economy, growing Indian economy, affluence with people. நிறைய பேர்ட்ட பணம் இருக்குது. ஸோ அவங்க கன்வீனியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் தான் இது குறிக்குது. இது மட்டும் இல்லை, இந்த 56-57% வந்து ஜஸ்ட் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸு. இது தவிர நீங்கள் அவங்க டெலிவரி பண்ணையில் என்ன கொடுக்கணும்னா டெலிவரி ஃபீன்னு ஒன்று சார்ஜ் பண்ணுறாங்க. டெலிவரி டிப்பு சில இடங்கள்ல அது கம்பல்சரி மாதிரி கொண்டு வர்றாங்க. கொண்டு வர்றவங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் பிளாட்ஃபார்ம் ஃபீ போடுறாங்க. ஸோ இதெல்லாமே போடுறாங்க. இதையெல்லாம் நம்ம போட்டு அந்த அந்த இன்னும் அந்த இமேஜை கூட இங்கே உங்களோட ஃப்ரண்டில் காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ அந்த இமேஜில் வந்து நம்ம இதை மட்டும்தான் குறிப்பிட்டிருந்தோம். இது அனுப்பிச்ச பிறகு வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்துட்டு ஒருத்தர் கூப்பிட்டார். அவர் அடிக்கடி ஜொமேட்டோ ஸ்விக்கி வாங்குறவர். அவர் சொல்லி இது மட்டும் இல்லை, ஃபெஸ்டிவல் டிமாண்ட் ஃபீன்னு ஒன்று போடுறாங்க. நீங்கள் பொங்கல், தீபாவளி, இன்னும் நவராத்திரி இது மாதிரி டயத்துல எல்லாம் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃபெஸ்டிவல் டிமாண்ட் ஃபீன்னு ஆட் பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட I would say like ஒரு 100% அதிகம். ஒரு இடத்துல நீங்கள் ஃபைன் டைனிங்கில் போய் அவன் ஏசி போட்டு சர்வர் வச்சு எல்லா மேனேஜரு சூப்பர்வைசர் எல்லாம் வச்சு சர்வீஸ் பண்ணுறதுக்கு 85-90 ரூபா. அதை நீங்கள் வீட்டில் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா 180 ரூபா, கிட்டத்தட்ட ஜஸ்ட் டபுள் the price.
இது ஒரு கேட்சிங் அப் ட்ரெண்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குயிக் காமர்ஸ்ன்னு. குயிக்காக என்ன, 10 நிமிஷத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ண 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்கிட்டுங்கிற கம்பெனி இருக்குது, ஜெப்டோங்கிற கம்பெனி, ஸ்விக்கியே இன்ஸ்டாமார்ட்னு வச்சுருக்கான், அமேசான் வந்து ஃப்ரெஷ்ஷுன்னு வச்சுருக்காங்க, ஃப்ளிப்கார்ட் மினிட்ஸ்னு வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே இருக்குது. அவங்க வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம் வித்தின் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நாங்கள் ஆர்டர் பண்ணுறாங்கிறாங்க. ஒரு சில கம்பெனி அமேசான் ஃப்ரெஷ்னால் நாங்கள் 2 ஹவர்ஸ்க்குள்ளே ஆர்டர் பண்ணுறாங்கிறாங்க. ஸோ இது there also competition is catching up. So அது அவ்வளோலாம் செலவழிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் மாற்றி யோசிங்க, கொஞ்சம் உங்கள் செலவை குறைங்க. இது மாதிரி ஐட்டங்களில் போய் இன்னும் இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் பண்ணுறது, குயிக் காமர்ஸில் ஆர்டர் பண்ணுறது, ஜொமேட்டோ ஸ்விக்கியில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறது, இதெல்லாம் தேவையா? இதை நம்ம ஒரு ப்ராப்பர் பிளானிங் பண்ணிக்க முடியுமா? As a family, as a husband wife and as an individual, இதை நம்ம எப்படி ரீஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா, கொஞ்சம் you have to spend half an hour, one hour, or sit with your parents அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அவங்க எப்படி சமாளிக்கிறாங்கன்னு கேட்டு பாருங்கள். As long as people are buying in Zomato, Swiggy, Instamart இதுலாம் வாங்குற வரைக்கும் I am happy. ஜென்ரலாக வந்து நாங்களும் எங்களுடைய இன்வெஸ்டர்ஸும் பெனிஃபிட் தான் ஆகிறோம், எங்கிட்ட இருக்க கஸ்டமர்ஸும். Because mutual ஃபண்டில் ஈக்விட்டியில் போட்டு வச்சுருக்கோம், அவன் ஷேர் ஜொமேட்டோலேருந்து ஸ்விக்கிலேருந்து எல்லாம் வாங்கி வச்சுருக்கான். ஸோ அப்படிங்கையில் வந்து ஷேர் ப்ரைஸ் ஏறிக்கிட்டே போகுது. அந்த சென்செக்ஸ்லாம் இப்போ இன்க்ளூட் பண்ணுறாங்க, அவ்வளோ பெரிய கம்பெனிகள் ஆகிட்டாங்க. So as long as you are spending, I am happy. ஏன்னா as a mutual fund unit holder or other stock holders, அவங்கெல்லாம் they are all happy with that. Except as an individual நம்மளை நாமே ஆர்கனைஸ் பண்ணிக்கணும், நம்மளை நாமே டிசிப்ளினாக இருக்கணும் அப்படின்னா இந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸை குறைச்சி more you can more positive வேஸில் you can divert elsewhere. இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களை பார்த்து உங்கள் குழந்தைங்களும் they will also learn நம்ம இப்படி வாழணும்னு. இப்போ அவங்க பார்க்குறது என்ன, ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்பா ஆர்டர் பண்ணுறாரு, அம்மா ஆர்டர் பண்ணுறாங்க, நானும் ஆர்டர் பண்ணால் முடிஞ்சு போச்சுன்னா அவங்க பெரிய ஆளானோன்னா அவங்களுடைய தாட் ப்ராசஸும் அதே மாதிரி தான் வரும். அதற்கு பதிலாக சற்று மாற்றி யோசித்தால் என்ன அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டு உங்களுடைய தாட்ஸை கமெண்ட்ஸை இங்கே ஷேர் பண்ணுங்கள். So that it will be beneficial to the whole community. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.